ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Luscious. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான புதுவிதமான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஹெல்த்தியான கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கொழுக்கட்டை உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம வைக்கக்கூடிய பூரணம் வந்து 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் 6 டேபிள் ஸ்பூன் பாசுமதி ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு தண்ணி ஆட் பண்ணி இந்த பாசுமதி ரைஸை 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பு தான் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பால் அரை கப்பு தண்ணியை ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு சால்ட், அதே கப்பால் 1/4 கப் நுணுக்கிய வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் பாகு நம்ம ரெடி பண்ண தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இன்றைக்கி நான் கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். கவுனி அரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு மிஷினில் அரைச்சி இந்த மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு தண்ணி கொதிக்கிற நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பு கவுனி அரிசி அதில் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி மாவுக்கு அரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா கொல கொலப்பு தன்மை அதிகமாகிடும். வெல்லத்தோட அளவு நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணுறதா இருந்தால் தண்ணியோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் உருட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இது ஆறுற அந்த கேப்பில் இதுக்கு ஒரு சிம்பிளான பூரணம் ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் துருவின தேங்காய், சிறிதளவு ஏலக்காய் தூள், 10 காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பூரணத்தை அந்த கொழுக்கட்டையில் வச்சு செய்கிறப்ப சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா ஆறி வந்திருக்கு. இதை இப்போ நம்ம சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசிக்கு தண்ணி அதிகம் ஆட் பண்ணக்கூடாது. ஒரு கப் மாவாக இருந்தால் அரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணியோட அளவு மட்டும் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணணும். கொஞ்சம் அதிகம் ஆட் பண்ணாலும் பிசுபிசுப்பு தன்மை, அதாவது கொல கொலப்பு தன்மை அதிகமாக இருக்கும். எல்லா மாவையும் இது மாதிரி பால் மாதிரி ரெடி பண்ண பிறகு ஒரு பால் எடுத்துகிட்டு ஓரப்பகுதியிலேருந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா இது மாதிரி பவுல் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூரணம் ஆட் பண்ண பிறகு அதனுடைய மேல் பகுதியை நல்லா க்ளோஸ் பண்ணி சீல் பண்ணி எடுத்துக்கணும். ஓரப்பகுதியை நல்லா இது மாதிரி மடித்து விட்டு நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்சுருக்க பாசுமதி ரைஸை தண்ணியை முழுவதும் நல்லா வடிகட்டின பிறகு அந்த ரைஸ் மட்டும் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண பாலை அந்த ரைஸை அப்படியே அப்ளை பண்ணி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த ரைஸில் வச்சு அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணுனா அப்படியே நம்மளுக்கு அரிசி ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா கையில் கொஞ்சம் எடுத்து எடுத்து மேலே அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இதே மாதிரி எல்லா பாலையும் நம்ம ரெடி பண்ண பிறகு இட்லி பாத்திரத்தை வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்டான அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக புதுவிதமான விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை ரெடி.
இப்போ இந்த கொழுக்கட்டையை ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு புதுவிதமான ஸ்டைலில் கருப்பு கவுனி அரிசி கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் விரிசல் விழாத கொழுக்கட்டை மேல் மாவு எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். நிறைய கொழுக்கட்டை ரெசிபியும் போட்டிருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். Thank you.